நாம் இருந்த பொழுதும் அன்று நம்முடைய நிலைமை என்ன? அரசாங்கமோ அரசியல்வாதிகளோ நம்மை ஒரு பொருட்டாகவே மதிப்பதில்லை. அன்று இருந்த நிலைமை என்ன? கொங்கு நாட்டிலே, அதுவும் நம் மக்கள் மைனாரிட்டியாக வாழ்ந்த பகுதியிலே இருந்த நிலைமை என்ற, நமது வீட்டு பிள்ளைகள் பள்ளிக்கும் கல்லூரிக்கும் சென்று பத்திரமாக திரும்புவார்களா என்ற ஒரு அச்சப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. பல பகுதியில் இருந்த விவசாயிகள் தங்கள் கரும்பு காடுகளும் மோட்டார் செட்டுகளும் எரிக்கப்படுமோ என்ற அச்சத்தில் இருந்தார்கள். தொழில் செய்பவர்களுக்கு பல அச்சுறுத்தல்கள். கொங்கு நாட்டு மையப்பகுதியிலே தொழில் செய்து கொண்டிருந்த நமது சொந்தங்கள் அங்கு வெளியிலிருந்து வந்து கா லெட்டர் பேடுகளை வைத்து மிரட்டி கொண்டிருந்த சில காளிகளுக்கு பணம் கொடுக்க வேண்டிய ஒரு கேவலமான சூழ்நிலை. அவருக்கு ஆதரவாக அரசாங்கத்திலும் காவல்துறையிலும் சில கருப்பாடுகள். அப்படி அவர்களை எதிர்ப்பவர்களுக்கு காவல்துறையில் பொய் வழக்கு, பிசிஆர் பிரிவின் கீழ் பொய் வழக்கு, காவல்துறையில் காவல் நிலையங்களில் பல அவமானங்கள் என்று ஒரு நிலை இருந்தது. அதற்கெல்லாம் என்ன காரணம்? மிகப்பெரிய சமுதாயமாக இருந்தாலும் இந்த சமுதாயத்தை யாராலும் ஒன்றுபடுத்த முடியாது என்ற ஒரு நிலைமை அன்று இருந்ததனால்தான் எடுத்தவனெல்லாம் நாட்டாமை செய்து கொண்டிருந்தான். அந்த நிலைமையை மாற்றுவதற்காகத்தான் நமது தலைவர்கள் பலர் ஒன்றிணைந்து பலமிக்க பேரவை அமைத்தார்கள். அதற்கு பின்பு பொறுப்பேற்றுக் கொண்ட நமக்கு மதிப்பிற்குரிய பொதுச்செயலாளர் அவர்கள் அந்த பேரவை பன்மடங்கு வளர்த்து இராணுவ கட்டுப்பாடு உள்ள ஒரு அமைப்பாக மாற்றி, அதற்கு பின்பு நாமெல்லாம் நீண்ட நாளாக கனவு கண்ட ஒரு அரசியல் கட்சியை துவக்கி நமக்கெல்லாம் ஒரு அரசியல் அங்கீகாரத்தை பெற்று தந்தார். அதற்கு பின்புதான் நிலைமைகள் மாறின. நமக்கு செவிமடுக்காத அரசாங்கமும் அரசியல்வாதிகளும் நம்மை தேடி வந்தார்கள். நிலைமை மாறின. இன்று நீங்களெல்லாம் பாதுகாப்பாக இருக்கின்றீர்கள் என்றால் அதற்கு kongunadu makkal desia katchiயும் கொங்கு வேளாள கவுண்டர் பேரவையும் துடிப்போடு செயல்படுகின்றது என்ற காரணத்தை மறந்துவிடாதீர்கள். இந்த பேரவையும் நமது கட்சியும் துடிப்போடு இருக்கும் வரைதான் உங்களுக்கு பாதுகாப்பு. அன்று இருந்த தீய சக்திகள் மறைந்து விடவில்லை, அமைதியாக இருக்கின்றார்கள். நமது பேரவையும் கட்சியும் துடிப்போடு இருக்கின்ற காரணத்தினால் பே அமைதியாக இருக்கின்றார்கள். நமது பேரவையோ நமது கட்சியோ சற்று சோர்ந்து விட்டால் மீண்டும் அவர்கள் தங்களுடைய கைவரிசையை காமிப்பார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள்.
அதே போல் தோழர் என் அன்பு சொந்தங்களே, நாம் நீண்ட நாளாக நமக்கென்று ஒரு அரசியல் கட்சி, அதற்கு ஒரு தன்னிலம் பாராத ஒரு தலைவர் வேண்டுமென்று ஆசைப்பட்டோம். இன்று நாம் எல்லாம் ஆசைப்பட்டது போல் தன்னலமற்ற சிறிதுளையும் தன்னை பற்றி கவலைப்படாமல் இந்த சமூகத்தை பற்றியே இருபத்தி நான்கு மணி நேரம் சிந்திக்கும் ஆற்றல் மிக்க ஒரு தலைவர் நமக்கு கிடைத்துள்ளார். ஒன்று கூறிக்கொள்கின்றேன் சொந்தங்களே, இங்கிருக்கும் எந்த அரசியல் சக்தியாகட்டும், எவ்வளவு பெரிய சக்தியாகட்டும், நமது பொதுச் செயலாளரை விலைக்கு வாங்க முடியாது என்பதை பெருமையோடு நான் கூறிக்கொள்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர், மாசற்ற தங்கம் நமக்கு கிடைத்துள்ளார். இன்று நடக்கும் இந்த அரசியல் பயணம் கொங்கினத்தின் பொற்காலம் என்பதை மறந்து விடாதீர்கள். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டாவிட்டால் பொதுச் செயலாளருக்கோ அவரை அவருக்கு தோள் கொடுக்கும் நிர்வாகிகளுக்கோ எந்த இழப்பும் கிடையாது. அது நமது இனத்துக்கான இழப்பு, நமது எதிர்காலத்திற்கான இழப்பு, நமது பிள்ளைகளுக்கான இழப்பு. அதை மறந்து விடாதீர்கள். ஆகையால் வரு வருவோம் என்ற காலங்களிலே நமது பொதுச் செயலாளர் காட்டும் திசையில் அரசியல் பயணத்தை மேற்கொள்வோம் என்று உங்களை கைகூப்பி வேண்டிக் கொண்டு இந்த நல்வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு.